ஹலோ எவ்ரிவன், நம்மோட இமோஷன்ஸும் நம்ம எடுக்கிற முடிவும் ஆழமாக ரிலேட் ஆகிருக்கு. நம்மளுடைய உணர்ச்சிகளால் நம்ம எடுக்கிற முடிவு பாதிக்கப்படலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பிரெயினில் அமைக்லா அண்ட் ப்ரீஃப்ரான்டல் ரீஜியன் ரெண்டும் சேர்ந்து செயல்படும் போது இந்த விஷயம் நடக்கும். நம்மளுடைய இமோஷன்ஸ் நம்ம எடுக்கிற டெசிஷனை எப்படி பாதிக்குதுன்னு பார்க்கலாம். நம்பர் ஒன், பயம். பாதுகாப்புக்கான உடனடி முடிவுகள். ஒரு ரிசர்ச்சில் சில பேரை இருட்டு ரூமில் நிற்க வச்சு ஒரு பாம்போட ஃபோட்டோவை கம்ப்யூட்டரில் காமிச்சாங்க. அவங்க எல்லாருமே இம்மீடியட்டாக வேகமாக பின்னாடி நகர்ந்து போனாங்க. இந்த முடிவு அவங்க எப்படி எடுத்தாங்க அப்படின்னா, அவங்களோட பிரெயினில் இருக்கிற பயத்தை கண்ட்ரோல் பண்ணுற அமைக்லா ரீஜியனும் அவங்களோட பாடியோட ஃபைட் ரெஸ்பான்ஸும் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அந்த ஒரு முடிவை அவங்க எடுத்தாங்க. செகண்ட் ஒன், மகிழ்ச்சி. ஆழ்ந்த சிந்தனை இல்லாத முடிவுகள். ஒரு ரிசர்ச்சில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற நபர் ஆழமான சிந்தனை இல்லாமல் அதிகமாக செலவு செய்வாங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்பான்டேனியஸ் ஸ்பெண்டிங் எக்ஸ்பெரிமெண்ட் மூலிமா இதை கண்டுபிடிச்சாங்க. ஒருத்தவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்போது அவங்களுக்கு டோப்பமைன் இன்க்ரீஸ் ஆகும். இது என்ன செய்யும்னா அவங்களோட ஆழ்ந்த சிந்தனையை குறைச்சி அவங்கள ரொம்ப வேகமாக முடிவெடுக்க செய்யும். நம்பர் த்ரீ, சோகம். குறுகிய கால பயனுள்ள முடிவுகள். சோகத்தில் இருக்கவங்க எதையும் எளிதாக ஒத்துக்குவாங்களா? சில ஆய்வுகளில் மனசோர்வோடு இருக்க ஒருத்தவங்க எதிர்கால லாபத்தை விட உடனடியாக கிடைக்கக்கூடிய சிறிய வாய்ப்புகளையே தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அவங்களுடைய ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் ரீஜியன் ரொம்ப கம்மியாக செயல்படுறதுனால ஏற்படுது. இதனால் அவங்க நிலையாக நிதானமாக முடிவுகளை எடுக்க முடியாமல் போகுது. ஃபோர்த் ஒன், கோபம். ஆபத்தான முடிவுகள். இந்த ஆய்வில் ரொம்ப கோபமாக இருக்கிற நீதிபதிகள் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகளை வழங்குறாங்கன்னு மற்ற நேரங்களை காட்டிலும் கருணை இல்லாத முடிவுகளை எடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. கோபம் அதிகமாகும்போது அகெயின் ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் ரீஜியன், நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை கையாளுற பகுதி, அதோட செயல்பாடு குறைஞ்சு உணர்ச்சி மிகுந்த முடிவுகளை எடுக்கிற காரணமாயிடும். நம்மளோட உணர்ச்சிகள் நம்மளுடைய முடிவுகளை நேர்மறையாவோ இல்லை எதிர்மறையாவோ பாதிக்கலாம். நம்மளுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த ப்ரேயர், மெடிடேஷன், மூச்சு பயிற்சி, தனிப்பட்ட சிந்தனை, செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், இது எல்லாமே உதவி செய்யும். சிறந்த முடிவெடுக்க நம்மோட உணர்ச்சியை புரிஞ்சு அதிலிருந்து தற்காலிகமாக விலகி யோசிக்கணும். இதை தான் அந்த காலத்துலேருந்தே பெரியவங்க நம்மக்கிட்ட உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காதன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய இமோஷன்ஸ்க்கும் டெசிஷன் மேக்கிங்க்கும் உள்ள ரிலேஷனை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக பகிருங்க. Thank you.